ஆகஸ்ட் 11, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இதழ் 324இல் எழுத்தாளர் ஷைலஜாவின் சிறுகதை தோசையம்மா தோசை. நான் எழுத்தாளன் இல்லை. அமெரிக்கா வந்த பிறகு அம்மா வார்க்கும் தோசையின் நினைவு அதிகமாகவே வருகிறது. கிருத்திகாவுக்கு அம்மா போல வட்டமாய் தோசை வார்க்க வருவதில்லை. குழந்தை நகுலுக்காக மிக்கி மவுஸ், டொனால்ட் டக் என்றெல்லாம் வார்க்கிறாள். எனக்காக ரோஸ்டாக ரவுண்டாய் வார்ப்பதில்லை. ஒன்று வேகாத வெள்ளை தோசை, இல்லாவிட்டால் கருகிய வாசனையுடன் கருப்பு தோசை, சில சமயம் கனம் கனமான கல் தோசைகள். தோசை வார்ப்பதும் ஒரு கலை. அது அம்மாவுக்கு மட்டும் கைவந்த கலை. தோசைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். என் அம்மாவின் கைமணம் தனிவிதம் என்ற அம்மாவுக்காக சின்ன வயசில் பாட்டு எழுதியதை தங்கையிடம் காட்டினேன். போடா, சினிமா பாட்டு காப்பி அடிக்கிற என்றாள். நீதான் எழுதேண்டி, அம்மா மாதிரி உலகத்துல யாராலும் தோசை வாத்து போட முடியாது என்றேன். உண்மைதான், அம்மா தோசை வாத்தா 4 தோசைக்கு 8 தோசை சாப்பிடலாம். ஆனாலும் அன்னைக்கு வந்தவன் ஃப்ரெண்டு கண்டது காணாத மாதிரி 10 தோசை சாப்பிட்டானே. அவன் வடக்கிலிருந்து வந்தவன், காலேஜில் புதுசாக சேர்ந்திருக்கான். ஆனால் அம்மாவுக்கு எவ்வளோ பெருமை தெரியுமா, அவன் தோசையை புகழ்ந்து தள்ளினானே. இத்தனைக்கும் அவன் ஹிந்தியும் தமிழுமா அரைகுறையா அம்மா கிட்ட பேசினான். நம்ம அம்மாக்கு தோசை வாக்க சலிக்காதுடா. ரவா தோசை, மசால் தோசை, கரைச்ச மாவு தோசைன்னு எது பண்ணினாலும் அம்மாவின் கைமணமே தனி. படிப்பு முடித்து வேலைக்காக அமெரிக்கா வந்ததும் போனில் அம்மாவிடம், அம்மா நீ அமெரிக்காவுக்கு வாம்மா, நயாகரா வாசல்ல புல்வெளியில நீ மட்டும் தோசை கடை போட்டா ஒரே நாளில் $1,00,000 சம்பாதிக்கலாம் என்பேன். அம்மா சிரிப்பாள். அம்மாவுக்கு ஆசைகளே கிடையாது. எப்போதும் சமையலறை தான். சமைப்பது, அடிக்கடி தோசை வார்ப்பது. என்றைக்காவது இட்லியோ உப்புமாவோ சப்பாத்தி பூரியோ செய்தால் ஏதோ ஒப்புக்கு சாப்பிடுவோமே தவிர தோசை என்றால்தான் எல்லாருக்கும் குஷி. எங்களுடன் அம்மாவும் தோசையை தட்டில் போட்டுக்கொண்டு சாப்பிடும்போது அதிலிருந்து ஒரு விள்ளலை பிடுங்குவது சுஜியின் வழக்கம். அம்மா சிரித்தபடி அந்த விள்ளலை அவள் வாயில் ஊட்டி விடுவாள்.
அம்மா வார்க்கும் தோசை ருசியா? அம்மாவின் தட்டில் இருக்கும் தோசை ருசியா? பட்டிமன்றம் போடுடா ரகு. அம்மா தட்டில் இருக்கும் தோசைதான், என்ன சந்தேகம்? கைமணம் அதில் இன்னும் நெருக்கம் என்றேன் நான். தோசை கண்டேன் தோசையே கண்டேன் என அப்பா தோள் கண்டேன் தோளே கண்டேன் ராகத்தில் கிண்டலாய் பாடினாலும் அம்மா அதை புன்னகையுடன் தான் ஏற்பாள். அம்மாவுக்கு அமெரிக்காவிலிருந்து மாவு ஊட்டி கொள்ளாத நான்ஸ்டிக் தோசைக்கல் வாங்கி வர கேட்டபோது, வேண்டாம் ரகு, பழகின அந்த இரும்பு தோசைக்கல் தான் வாக்க வாகா இருக்கு, அதில் வார்த்தால் தோசை நேரமானாலும் பட்டு துணி போல இருக்கும் என்றாள். அம்மா தன் கல்யாணமான புதிதில் ஸ்ரீரங்கம் போன போது அங்கே கோயில் ரங்கவிலாஸ் கடை ஒன்றில் வாங்கியதாம். வைர நெக்லஸ் போல அதை பாதுகாக்கிறாள். ஜெர்மனியிலிருந்து சுரேஷ் போன் செய்கிறான். ரகு, இந்தியாவுக்கு இன்னைக்கு என் ஒய்ஃபை கூட்டிட்டு கிளம்புறேன். சென்னை போனதும் உன் வீட்டுக்கு போக போறேன். உன் அம்மா கையால தோசை சாப்பிடணும், அதை ருசியை அனுபவிக்கணும்டா. காலேஜ் நாளில் சாப்பிட்டது. ஓ, போயிட்டு வாடா. எனக்கே இன்னைக்கு ரொம்பவே அம்மா கையால் தோசை சாப்பிட ஆசையாக இருக்குது. 33 வயசுக்கு 3 வயசு குழந்தையா தவிக்கிறேன். நீ போய் சாப்பிடு, அம்மாவும் ஆசை ஆசையாக செய்து போடுவாள். சுரேஷை போல வெளிநாடு வெளியூர் என்று வந்துவிட்ட என் நட்பு வட்டம் அம்மாவின் தோசைக்கு அடிமைகள். இதுவரை லட்சம் தோசைக்கு மேல் அம்மா வார்த்திருப்பாளா? ரகு, உனக்கு ஓட்ஸ் ஸ்கிம் மில்க் கிச்சன் ஐலண்டில் இருக்கு. ஃப்ரிட்ஜில் கட் பண்ண ஃப்ரூட்ஸ் ரெடி. டேய் நகுல், போதும்டா ஃபோனில் கேம் விளையாடினது, எழுந்து வா. அப்புறம் ரகு, நான் நகுல ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டு ஆஃபீஸ்க்கு அப்படியே போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாதே, சாப்பிடு. என்ன கிருத்தி, வர வர தோசையே செய்ய மாட்டேங்கிற நீ. செய்தாலும் ஒழுங்கா சாப்பிட்றியா நீ? அம்மா வாக்குற மாதிரி இல்லைங்கிற. சிரித்தபடி கிருத்திகா நகுலை சோஃபாவிலிருந்து இழுத்து கொண்டு போனாள். அவள் கார் சென்ற சத்தம் கேட்டதும் அப்படியே உட்கார்ந்தவனுக்கு தோசை ஞாபகம் அதிகம் வந்துவிட்டது. அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேச ஆவலானது. நகுல் என் ஃபோனில் ஏதோ கேம் விளையாடிவிட்டு ஃபோனை எங்கே போட்டான் என்று தேட ஆரம்பிக்கிறேன். அப்போது செல்போன் நான் சோஃபா இடுக்கில் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்தது. விரல்களால் துழாவி வெளியே எடுக்கிறேன். அட, அப்பாவே வாட்ஸ்அப்பில் அழைக்கிறார். ஹலோ அப்பா, நூறாயுசு உனக்கும் அம்மாக்கும் என்கிறேன் குதூகலமாய்.
ரகு, அதுக்கு அம்மா கொடுத்து வைக்கலடா. அப்பா ஆ ஆ ஆமாண்டா, அம்மா போயிட்டா அரை மணி முன்னாடி. இன்னைக்கு ஏகாதசிக்கு கோதுமம்மா தோசை எனக்கு வாத்துண்டே இருந்தா. திடீர்னு துடுப்பு கையோட நெஞ்ச பிடிச்சி கீழே உட்காந்துட்டா. பயந்தே போயிட்டேன். தண்ணி கொடுத்தேன். சாப்பிட்டதும் அப்படியே தலை சரிஞ்சுடுத்து. எதிர் ஃப்ளாட் டாக்டர் வந்து அம்மா போயிட்டாருட்டாடா. என்னால் நம்ப முடியல. அவளோட உள்ளங்கையில் இன்னும் தோசை துடுப்பு இருக்குடா ரகு. அப்பா அழுது விடுவார் போல் இருந்தது. எனக்கு துக்கம் நெஞ்சையை அடைக்கிறது. சுதாரித்து கொண்டு ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்ய ஆயத்தமாகிறேன். ஆயிற்று. இந்தியா வந்து ஐஸ் பாக்ஸில் இருந்த 56 வயசான என் அம்மாவை பார்த்து கதறி அவளுக்கு மகனாய் செய்ய வேண்டிய இறுதி காரியங்களையும் செய்து முடித்தாயிற்று. நாளைக்கு சாம்பல் வந்து வாங்கிக்கலாம் என மின் சுடுகாட்டில் கூறிய போது நான் நெஞ்சில் அடித்து கொண்டு கதறினேன். தங்கைதான் அருகில் வந்து சமாதானப்படுத்தினாள். அழாதடா, நல்ல சாவுடா ரகு, படுக்காம கொள்ளாம எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்றாள். என்னை விட 6 வயது சின்னவள். அறிவு முதிர்ச்சியாய் பேசினாள். சுஜி, நம்ம அம்மாவை திருப்தியா வச்சுட்டோமாடி. அமெரிக்கா போயிட்டேனே, 6 வருஷமா இங்கேயே இருந்திருக்கலாமோ. பாழும் டாலர் ஆசையில போனேன். ஆனால் சம்பாதிச்சு சேர்த்து வச்சு அப்பா அம்மாவுக்கு சொந்த வீடு கட்டித்தர நினச்சேன். அடுத்த வருஷம் அதை ஆரம்பிக்க திட்டம் போட்டிருந்தேன். ஆண்டாள் நிலையம்னு நீ கட்டுற புது வீட்டுக்கு அம்மாவோட பேரை வைப்போம். அவ மனசெல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்கும். விடாம தினமும் ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் ஜெயம் எழுதுவா. அம்மாக்கு ஒரு குறையும் இருந்திருக்காதுடா.
ஆமாம், உங்கள் அம்மாக்கு குறைப்பட்டுக்கவே தெரியாது
என்று விசும்பினார் அப்பா.
எந்த சூழ்நிலையிலையும் அவ புன்னகையை இழக்க மாட்டா. ஆனால் அம்மாவின் மௌனம் சில சமயம் எனக்கு அம்மாவின் மனசுக்குள் ஏதாவது குறை இருக்குமோன்னு தோணும். சுஜி, எதுக்கும் நம்ம அம்மாவோட ஸ்ரீராம ஜெய நோட்டை எடுத்து பார்க்கலாமா? அம்மா ஏதாவது எழுதி வச்சிருக்காளான்னு.
அசடாட்டம் பேசாதடா, அம்மா அப்படிப்பட்டவள் இல்லை.
என் மனசு அமைதிக்கு எதுக்கும் பார்ப்போம்
என்று கை நடுங்க அம்மாவின் ஸ்ரீராம ஜெயம் நோட்டை தேடி எடுத்து பிரிக்கிறேன். வருஷக்கணக்காய் 11 தடவை தினம் எழுதியிருக்கிறாள். முத்து முத்தான கையெழுத்து ஒவ்வொரு பக்கத்திலும். இன்று ரகுவுக்கு தோசை வார்த்து போட்டேன், ஆனால் இன்று சுஜிக்கு தோசை வார்த்தேன், ஆனால் மாட்டுப்பெண் கிருத்திகாவுக்கு தோசை வார்த்து போட்டேன். ஆனால் பேரன் சரணுக்கு வார்த்தேன். ஆனால் என்ன ஆனால் புரியவில்லையே. சட்டென அம்மாவின் அலமாரியில் இருந்த பழைய ஸ்ரீராம ஜெயம் நோட்டுகளை எடுத்து பார்க்கிறேன். ஆனால் ஆனால் என்று 20 வருஷத்துக்கு மேல் அம்மா சேர்த்து வைத்திருந்த அனைத்து ஸ்ரீராம ஜெயம் நோட்டுகளில் எல்லா பக்கங்களிலும் கடைசி வரி இருந்தது. ஆனால் என்று நிறுத்தியிருந்தாள். என்ன இது ஆனால்? என்ன சொல்ல வருகிறாள்? அம்மாக்கு இன்னும் தான் தோசையை சரியா பக்குவமா வார்த்து போட்டிருக்கலாம்னு தோணி இருக்கும். நமக்கு சரினாலும் அம்மாக்கு திருப்தி இருந்திருக்காதோ என்னவோ என்றாள் சுஜி. மறுபடி கடைசியாய் இருப்பதற்கு முதல் நாள் அம்மா எழுதிய ஸ்ரீராம ஜெயம் இறுதி வரியை பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போடுகிறது. சுஜி, இங்க பாருடி. ஆனால் எனக்குத்தான் யாருமே ஒரு தோசை கூட வார்த்து போட்டதில்லை. நானே எனக்கு வார்த்து சாப்பிடுகிறேன். அசட்டுத்தனமான குறைதான். தப்பாயிருந்தா மன்னிச்சிடு ஸ்ரீராமா. உறக்க படிக்கிறேன். கண்களில் நீர் முட்டுகிறது. அம்மா என்று வீறிட்டாள் சுஜி. தலை தலையாய் அடித்து கொண்டாள். ஒரு நாளும் நான் கேட்டதில்லை. பெத்த பொண்ணாய் இருந்துண்டு அம்மா நான் இன்னைக்கு உனக்கு தோசை வாக்குறேன், உட்காந்து சாப்பிட்றியான்னு கேட்க தோணவே இல்லையே. எனக்கு தொண்டை அடைக்கிறது. இறுதி காரியம் பண்ணி வைத்த வாத்தியார் அருகில் வந்து சொல்கிறார், எல்லாம் நேமமா பண்ணணும் என்கிறீர்கள். இந்த காலத்தில் இப்படி சொல்கிறவர்கள் அபூர்வம். இறந்த ஆத்மா 10 நாளைக்கு இங்குதான் சுத்தி வரும். அதை ஒரு கல்லில் ஆவாகனம் செய்து வைப்பது வழக்கம். ட்ரங்க் புட்டி சைஸுக்கு சின்னதாக மேற்கூரை போட்டு கல்லூன்றுதல். இறந்தவர்களுடைய பெண் அல்லது மாட்டுப்பெண் கல்லூன்றிய இடத்தில் ஸ்நானம் செய்துவிட்டு சொட்ட சொட்ட ஈரத்துடன் அங்கு வைக்கப்பட்டு உள்ள அடுப்பை மூட்டி பிண்டம் அரிசி போட்டு பொங்கிய சாதம் தயாரித்து கல்லுக்கு காட்டிட்டு அந்த அடுப்பையும் பாத்திரங்களையும் தேய்த்து அலம்பி அங்கேயே வைக்க வேண்டும். சாயந்தரமாக செத்து போனவளுக்கு பிடிச்சதை பண்ணி கல் முன்னாடி வச்சு சேவிக்கணும். ஒரு விளக்கு அங்கு 10 நாட்களும் 24 மணி நேரமும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஊன்றப்பட்டு உள்ள அந்த கல் அதனுடைய சிம்மாசனம் போல. அந்த கல் அதற்கு சிறைச்சாலை போல அல்ல. அதனால் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். அந்த ஆத்மாவும் தமக்கு அந்தஸ்தை தரும் வகையில் செய்யப்படும் சடங்குகளை மனதார ஏற்றுக்கொண்டு தாம் வாழ்ந்திருந்த குடும்பத்துக்கு மனதார ஆசிகளை அளிக்கும் என்று விவரமாய் கூறி முடித்தார். இன்று 9ஆம் நாள். தினமும் நானும் சுஜியும் கிருத்திகாவும் தோசை வார்க்கிறோம். அம்மா வார்ப்பது போலவே எங்கள் எல்லோருக்கும் வட்ட வடிவில் முழுவதாக மணக்க மணக்க வார்க்க வருகிறது.
கல் ஊன்றிய இடத்தில் தோசையை இலையில் வைத்து எதிரில் கண்ணீர் வடிய உட்கார்ந்திருக்கிறோம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ஷைலஜா நாராயணன் ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் அமரர் ஏ. எஸ். ராகவனின் மகளான மைதிலி நாராயணனின் புனைப்பெயர் ஷைலஜா. இவர் 400 சிறுகதைகள், 12 நாவல்கள், 2 குறுநாவல்கள், 5 கட்டுரைகள், 12 வானொலி நாடகங்கள், 3 தொலைக்காட்சி நாடகங்கள், கவிதைகள் என்று எழுதி வருவதுடன் கோலம், சமையல், பாட்டு, விளம்பரத்தில், குறும்படத்தில் பின்னணி குரல் கொடுப்பதுமாக மிளிர்கிறார். பாரதி விழாவின் போது நாடகத்தில் நடித்து பெங்களூரில் சிறந்த நடிகைக்கான விருது பெற்றவர். இவற்றிற்கு மேல் ஒரு கலகலப்பான இல்லத்தரசி.